விஜய் படம் ஷூட்டிங்கு ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி அறிவிக்கிறாங்க. நாங்கள் வந்து ஆகஸ்ட் பதினைந்துலேருந்து புதிய படங்கள் ஆரம்பிக்கக்கூடாது, அக்டோபர்லேருந்து எந்த படம் ஆரம்பிக்கக்கூடாது, அதுக்குள்ளே மறுசீரமைப்புலாம் பேசி முடிக்கணும், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களால் படம் பண்ண முடியல, பட்ஜெட்டில் எல்லாம் இழுத்து விட்டுறீங்க, இதெல்லாம் சில கட்டுப்பாடெலாம் பேசிட்டு தான் போகணும்னு வந்து all of a sudden without our knowledge நடிகர் சங்கத்தை கேட்காம எங்களை கேட்காம அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து இந்த பட தயாரிப்பாளர் அவங்க வந்து பெங்களூர் ப்ரொடியூசர்ஸ், அவங்க சேம்பரில் மெம்பராக இருக்காங்க. அதனால் அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க, ஹைதராபாத் ஷூட்டிங் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அங்கே போனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது இது மாதிரி இந்த படம் போச்சுன்னா இந்த படத்தில் இது வரைக்கும் ரெண்டரை லட்சம் தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. விஜய் படத்தில் ரெண்டரை லட்சம் தொழிலாளர்கள் எங்களுடைய FEFSI தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டரை லட்சம் மனித நாட்கள் இங்கே வேலை செய்யப்பட்டிருக்கு. இது ஏறக்குறைய எங்கள் தொழிலாளர்களில் முப்பது சதவீதம் பேருக்கு வேலை கொடுத்த மாதிரி. இப்போது இந்த அமைப்புக்கு தலைவராக இருந்துட்டு இதை கொண்டு போய் அங்கே நடத்துங்கிறதுக்கு நான் இதுக்கு இங்கே நான் தலைவராக இருக்கணும்? நான் அவங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தேன், சார் அக்டோபர் தான் உங்கள் ஷூட்டிங்கு, இப்போ ஆகஸ்ட்டு, அதுக்குள்ளே பேசி முடிச்சிடலாம் சார், நீங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள், FEFSI ஸ்டுடியோவில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன வேலை நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கு வாடகை கூட வேணாம், நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுங்கள், ஏன்னா நீங்கள் எங்களுக்கு பண்ணிங்கன்னா எங்கள் மெம்பருக்கெல்லாம் வேலை கிடைக்கும், தயவுசெய்து பண்ணுங்கள், எதை ஒன்றாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோன்னு சொல்லி அவங்கள்ட்ட தயாரிப்பாளர்கிட்ட, இயக்குநர்கிட்ட, ஆர்ட் டைரக்டர்கிட்ட, அது மாதிரி மேஸ்திரி ராமலிங்கம் இருந்தார், ராமலிங்கம் அவர் மூலம் எல்லாம் முயற்சி பண்ணி அந்த ஷூட்டிங் கொண்டு வந்தோம். சார் நூறு சதவீதம் இழப்பு சார். வெளியூருக்கு ஒரு படம், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ ரெண்டரை லட்சம் வேலை நாட்கள் நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். இப்போ விஜய் படம் இங்கே நடந்ததால் இந்த படம் அங்கே போயிருந்தால் ஒரு ஐயாயிரம் பேர் கூட வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க. டைரக்டர், கேமராமேனு, ஆர்ட் டைரக்டர், இது மாதிரி ஆட்கள் தான் போயிருப்பாங்க. அப்போது எவ்வளோ பேர், அப்போ ரெண்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் வேலை நாட்கள் நாங்கள் வேலை பண்ணியிருக்கோம். அப்போ எல்லா நட்சத்திரங்களும் எல்லா ஹீரோஸும் முதல்ல உணரணும், தமிழ்நாட்டில் வாழ்கிற நீங்கள் தமிழ்நாட்டு தொழிலாளருக்கு துரோகம் பண்ணாதீங்க. நாங்கள் உங்களை கெஞ்சி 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 பார்த்துட்டு காலில் என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? ஹைதராபாத்தில் போய் ஷூட் பண்ணுறதால உங்களுக்கு என்ன வருது? ஈவிபியில் போய் நீங்கள் உட்காந்துட்டு உங்கள் நீங்கள் ஒரு ராஜா, உங்கள் ஒரு ராஜ்யத்தை வச்சுக்கிட்டு அங்கே போய் ஒரு தமிழ்நாட்டு கிராமத்தை செட்டு போடுறீங்க. என்ன இது? இனிமே வந்து எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி நீங்கள் எந்த எந்த நடிகரும் ஈடுபடாதீங்க, எந்த தயாரிப்பாளரும். தயாரிப்பாளர் கூட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்கள் அங்கே போய் ஷூட் பண்ணுறதால அவங்களுக்கு ரூம் கொடுத்து அவங்களுக்கு டிக்கெட் கொடுத்து அவ்வளோ செலவு பண்ணுறீங்களா, அதனால என்ன லாபம் உங்களுக்கு? நான் இப்போ காஷ்மீரில் வெள்ளை பனிமலை இருக்குது, அதை இங்கே செட்டு போடுன்னு நாங்கள் சொல்லலை, அது மாதிரி இருந்தால் அங்கே போய் பண்ணுங்க. நீங்கள் ஹைதராபாத்தில் போயிட்டு நம்ம ஊர் கிராமத்தை அங்கே போய் செட்டு போகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? கிராமமே நம்மகிட்ட இருக்குது, அரசு இடம் கொடுத்துருக்கு, அங்கே போய் செட்டை போடுங்க. இங்கே நம்ம ஆட்கள் வேலை செய்வாங்க, நம்ம ஆட்கள் பிழைப்பாங்க. காஸ்ட் அதிகமாகுது சார், காஸ்ட் அதிகமாகுது. தயாரிப்பாளர்கள் கண்ட்ரோலில் இருந்திருந்தாங்கன்னு நல்லா இருந்திருக்கும் சார் சினிமா. ஏ நீங்கள் தான் சொல்லணும். ஏன் அந்த சார் நான் நஷ்டப்பட்டா கூட அங்கே போகிறேன்னா அது யார் கண்ட்ரோல்? என்ன நான் எப்படி சொல், டைரக்டரா இல்லை ஹீரோவா இல்லை கேமராமேனா இல்லை வந்து அதில் நடிக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் சொல்கிறாங்களா? ஜூனியர் சார் நாங்கள் வந்து அதை ஷூட்டிங் வரும்னு சொன்னாங்களா? அது யார் கண்ட்ரோல் பண்ண நீங்கள் தான் சொல்லணும், நாங்கள் எப்படி சொல்ல முடியும்?
சார்? அரசு எப்படி சார் சொந்த மாநிலத்தில் உள்ள தொழிலாளர்களுக்கு விரோதமாக எந்த அரசாக செயல்படுமா சார்? அதில் அரசு இல்லை, சும்மா இவங்க ஏதாவது சொல்லிக்கலாம். அரசுக்கு எந்த விதமான சம்மந்தம், அரசு வந்து இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், நம்ம ஊரில் ஷூட் பண்ணணும்னு சொல்லணும் அவங்கள. நான் அரசாங்கத்துக்கு இப்போ கேள்வி நாங்கள் வந்து நிச்சயமாக கோரிக்கை வைப்போம். தமிழ்நாட்டு படங்கள் Tamil unless otherwise it is necessary. இப்போ வைசாக் பீச் வேணும் போங்க, கோல்கொண்டா ஃபோர்ட் வேணும் ஹைதராபாத் போங்க, காஷ்மீரில் ம பனிமலை வேணும் நீங்கள் காஷ்மீர் போங்க. நீங்கள் தேனியை போய் அங்கே போய் செட்டு போடாதீங்க. இங்கே இருக்கிற ஐயனார் சா சாமியை போய் அங்கே போய் செட்டு போடாதீங்க. அங்கே ரெண்டாயிரம் பேர் வச்சு நீ இருக்கும்போது இங்கே படம் பார்க்குறோம் வயிறு எப்படி எரியும்? இங்கே தான் படம் பார்க்குறான், அங்கேயே பார்க்குறான். அந்த தொழிலாளிங்க பார்த்தான்னா அவன் வயிறு எரியாது. நம்மளை வந்து பசி பட்டினி போட்டுட்டு இவங்களாம் இப்படி பண்ணுறாங்களேன்னு அவங்க கவலைப்பட மாட்டான். அந்த சாபம் உங்களை பாதிக்காது. இப்போ என்னாச்சுன்னா திடீர்னு முதல் எங்களுக்கும் அவங்களுக்குமான பிரச்சனை ஒரு ஒன்றரை வருடத்துக்கு முன்னாடி சிலம்பரசன் ஷூட்டிங் போகும்போது அந்த ஷூட்டிங்கை நிறுத்தணும் அப்படின்னு வந்து அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அப்போ இங்கே சொல்லும்போது நாளைக்கு ஷூட்டிங்கு, நாளை மறுநாள் ஷூட்டிங் இன்னைக்கு. ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே வந்து ஒர்க் நடந்தது, ராமேஸ்வரத்தில் வந்து ஒர்க் நடந்து செட் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க. முதல்ல உங்கள் தயாரிப்பாளர் சொல்லியிருக்கணும் இல்லையா? தயாரிப்பாளர் உங்களோட உறுப்பினர், அவரை கூப்பிட்டு நீங்கள் சிலம்பரம் வச்சு நீ படம் பண்ணாதீங்க, எனக்கு இருந்து பிரச்சனை இருக்குது, முடிச்சுட்டு போகணும் நீங்கள் அவரை சொல்லியிருக்கணும். அவருக்கு சொல்லலை. அவங்க செட் ஒர்க் நடந்துட்டு எங்கள் உறுப்பினர் அங்கே ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவன் பாதி வழியில் செங்கல்பட்டுலேருந்து திண்டிவனம் வரைக்கும் வண்டிகள் போயிட்டுருக்கு, எல்லா வண்டியும் நிறுத்துகிறோம். நிறுத்தி இவங்க சொன்னதுக்காக சரி இவங்களோடு இருக்க நம்ம நட்பை கெடுத்துக்கூடாது சரி நிறுத்தி அவங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை வர வச்சு அந்த தயாரிப்பாளர் வர வச்சு ஒரு சுமூகமான நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்தோம். இது ஒரு வகையில் முடிஞ்சிடுச்சு. இனிமேலாவது அடுத்த சிலம்பரசன் படம் போகும்போது அவங்க அவங்களுக்குள்ள பிரச்சனை பேசி முடிச்சிருக்கணும். அடுத்து மெட்ராஸ் டாக்கீஸ் ராஜ்கமல் படம் போகுது, அதே சிலம்பரசன் படம் ஷூட்டிங் போகிறாங்க, நீங்கள் நிறுத்துங்க. இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நாங்கள் அவ்வளோ வலிமையானவர்கள் இல்லை. யாரை? மணிரத்னத்தை எதிர்த்து சண்டை போடணும், கமல் சாரை எதிர்த்து சண்டை போடணும், இதெல்லாம் நாங்கள் ஏன் சண்டை போடணும்? எங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. உங்களுக்கு பிரச்சனை உங்கள் மெம்பர் தான் ராஜ்கமல் உங்களோட மெம்பர், மணிரத்னம் சார் உங்களோட மெம்பர். அவங்களை கூப்பிட்டு இது மாதிரி பிரச்சனை முடிச்சுட்டு போகணும் நீங்கள் சொல்லாமல்ல, ஏன் தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறீங்க? எங்களையே வந்து ஏன் நிறுத்த சொல்கிறீங்க? இருந்தாலும் அப்பவும் வற்புறுத்தல நாங்கள் வந்து மெட்ராஸ் டாக்கீஸ்க்கும் அவங்களுக்கு பேசி ஒரு காம்ப்ரமைஸ் வர்றதுக்கு இந்த ஷெடியூல் வர வரைக்கும் வந்து வந்த உடனே பேசலான்னு ஒரு பேசி ஒப்புதல் வாங்கிக்க ஆரம்பித்தோம். அதுக்கு மேலேயாவது அவங்க ஃபாலோ பண்ணுவோம். எவ்ரி டைம் இதே பிரச்சனை. அடுத்து தனுஷ் படம் ஷூட்டிங் போகிறாங்க, தனுஷ் படத்தை நிறுத்தணுங்கிறாங்க.
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். முதல்ல ராஜ் ராஜ்கமல் ஆயிடுச்சு, மணிரத்னம் ஆயிடுச்சு, ஐசரி கணேஷ் ஆயிடுச்சு, இப்போ ராஜ், அடுத்து தனுஷ். சரி, அவங்களும் அவங்க சொல்கிறாங்களேன்னு ஸ்டாப் பண்ணோம். ஸ்டாப் பண்ண உடனே தனுஷ் சார் அவங்க வினோத் அவங்க வந்து ஏன் நிறுத்துறீங்க, இந்த மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சில். சரி, ப்ரொடியூசர் கவுன்சில். அப்போ நடிகர் சங்கம் வந்தாங்க. எல்லோரும் பேசி என்ன பிரச்சனை? இல்லை, எங்கள் செக்ரட்டரியாக இருக்கிறவர் மூணு கோடி ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்ருக்காரு தனுஷ்க்கு, அவர் படம் பண்ணல, அதை வந்து ரிட்டர்ன் பண்ண சொல்லுங்கள். நடிகர் சங்க சார்பில் சொல், எஸ் நீங்கள் சொல்ல கரெக்டு தான், நாங்கள் ரிட்டர்ன் பண்ண சொல்கிறோம், உடனே ரிட்டர்ன் பண்ணுறோம். இல்லை இல்லை பதினாறு கோடி ரூபா ரிட்டர்ன் பண்ணணும். எப்படிங்க மூணு கோடி தான் கொடுத்தீங்க, பதினாறு கோடி எப்படிங்க? இல்லை, நாங்கள் வந்து முப்பத்தாறு பர்சன்ட் வட்டி, அது அடுத்த வருஷம் வட்டிக்கு வட்டி ஆகிடும், அதுக்கு அடுத்த வருஷம் வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி ஆகிடும். எப்படி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா பதினாறு கோடி வருது. நான் வட்டி கட்டிகிட்ருக்கேன் ஆல்ரெடி, அதனால் பதினாறு கோடி கொடுக்குறேன். நாசர் கேட்டார், நம்ம என்ன வட்டி கடை நடத்துகிறோமா, நீங்கள் தயாரிப்பாளர், அட்வான்ஸ் கொடுத்தீங்க, அட்வான்ஸ் படம் பண்ணல, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை கேட்டிருக்காரு அட்வான்ஸு, இவங்க அட்வான்ஸ் குறைவாக கொடுத்துருக்காரு, அதனால் நீங்கள் அட்வான்ஸே கொடுக்க முடியல, படம் பண்ணுறதுக்கு கஷ்டம், பணத்தை வாங்கிங்கன்னு உங்களுக்கு ரெண்டே மாதத்தில் சொல்லிட்டாரு. நீங்கள் அப்போவே வாங்கியிருக்கலாம்ல, அப்போ வாங்காமல் நீங்கள் செக்ரட்டரியாக இருக்கிறதால ஒரு அமைப்பு வச்சுட்டு நீங்கள் எங்களை மிரட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பெரிய வாக்குவாதம் நடந்தது. என்ன செல்வமணி, என்ன நீயும் இருந்துக்கிட்டு இந்த வேலையை பண்ணுற, இது ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி இல்லையா, எப்படி சரியாகும்? நான் சொன்னேன், சார் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க சார், கவுன்சிலோட எங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, அதனால் அவங்க சொல்கிறத நாங்கள் கேட்க வேண்டிய நிலையில் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அப்புறம் எல்லாம் பேசி அந்த மூணு கோடிக்கு ஆறு கோடி கொடுக்குறதா பேசி முடிச்சாங்க. அவங்க ஒத்துக்கல. மறுபடியும் ஏழு கோடி வரைக்கும் வந்தாங்க, அப்பவும் ஒத்துக்கல. அப்போ நானே வந்து தனுஷ் சார்கிட்ட நேரடியாக பேசினேன். அப்புறம் அந்த வினோத் அவரை வச்சு பேசி அது எட்டு கோடி ரூபா ஃபைனல். அப்போ தனுஷ் சொல்கிறார், அண்ணன் இந்த இதோட முடி இது கூட நீங்கள்லாம் சொல்றீங்களேன்னு தான், இதுக்கு மேலேன்னா நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கலாம், நீங்கள் தலையிடாதீங்க. நாங்களும் அதை சொல்லிட்டோம், சார் இதோட தான் எங்களால் பண்ண முடியும், இதுக்கு மேலே பண்ண முடியாது. இல்லை இல்லை நாங்கள் ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது, போக முடியாது. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் செக்ரட்டரி, உங்கள் பணத்துக்கு மாதிரி இருக்குது, இது வரைக்கும் கொடுத்த அட்வான்ஸ் கொடுத்த தயாரிப்பாளரில் நீங்கள் யாருக்கு வாங்கி கொடுத்தீங்க? நீங்கள் எங்கே உட்காந்துட்டு நீங்கள் உங்கள் பணத்தை மட்டும் வட்டிக்கு வட்டி வாங்கி கொடுத்தா கொடுத்த தயாரிப்பாளர் மற்றவங்க வாங்கி கொடுக்கல இல்லையா? அதனால நீங்கள் அது மாதிரி பேசக்கூடாது சார். ஒரு செக்ரட்டரியாக இருக்கிறதால உங்களுக்கு நீங்கள் அட்வான்டேஜ் எடுத்த மாதிரி ஆகிடும், அதுக்கு நாங்கள் ஒத்துழைச்சா எங்கள் பேர் கெட்டு போயிடும், தயவுசெய்து இது ஒத்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் அப்புறம் ஜேஏசியில் வச்சு பேசி முடிச்சுங்க, இப்போ நாங்கள் ஷூட்டிங் நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஷூட்டிங்கு போயிட்டோம். இங்கே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பிரச்சனை இதே பிரச்சனை தான் மறுபடியும். ஏன்னா ஏதோ வந்து இவங்க பூசி மெழுகி பூசி மெழுகி எங்களை குற்றவாளி ஆக்குறாங்க. ஏதோ நாங்கள் ஒர்க் பண்ண வர ஒர்க் பண்ண வரலன்னு. எங்களுக்கு பணம் கொடுத்தா வேலை கொடு வேலை செய்ய போகிறோம், நாங்கள் என்ன வரமாட்டோம்னு சொல்கிறது, நாங்கள் என்ன இது லார்ட் லபக்தாஸா நாங்கள், இல்லை கோடி அம்பானியா, இல்லை இதுவா, நாங்கள் வேலைக்காரங்க, பணம் கொடுத்தா வரப்போகிறோம்.